செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எடப்பாடி திட்டம் படுதோல்வி, மீண்டும் அவருடைய கனவு நிறைவேறாது சவால் விட்ட அண்ணாமலை. மீண்டும் அண்ணாமலையை தலைவராக தேர்ந்தெடுப்பார்களா? அண்ணாமலை என்ன சொன்னாரு? இந்த விஷயங்களை தாங்க நாம விரிவா பார்க்க போறோம். எடப்பாடியினுடைய திட்டம் என்ன, அது எந்த அளவுக்கு படுதோல்வி அடைந்தது, அவருடைய கனவு என்ன, அந்த கனவு நிறைவேறாது என்று சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் சேர்த்தே நம்ம பார்க்கணும். அதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா, அதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்றத நீங்க கேட்டு வந்துருங்க.
நான் ஏற்கனவே ஒருக்க சொன்னேங்க, இந்த பதவிங்கிறது வெங்காயம்னு சொன்னேன். இதெல்லாம் உரிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணு இருக்காதுங்கண்ணா. ஏதாவது இருந்தாலும் தினமும் கடல் மக்கள்கிட்ட இருக்கணும், வீதியில் இருக்கணும், மக்கள்கிட்ட பேசணும், அவ்வளவுதாங்கண்ணா. மற்றபடி இந்த பதவி எல்லாம் அலங்காரம். நாற்காலி என்ன, நாற்காலியில் யார் அமர்கின்றார்கள் என்பது இப்ப முக்கியம் கிடையாதுங்கண்ணா. யாராக இருந்தாலும் களத்துல வீதியில கால் படணும், மக்களோடு மக்களாக இருக்கணும். இன்னைக்கு அரசியல் அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். பொறுப்புகளோ பதவிகளோ எப்பொழுதும் என்னை அடையாளப்படுத்தியது கிடையாது. வருகின்ற காலத்திலும் அதை அடையாளப்படுத்த போவது கிடையாது.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவி என்பது வெங்காயம் என்று சொல்லுகின்றார். உண்மையாகவே உரிக்க உரிக்க தலைவர் பதவி என்பது ஒன்றுமில்லாத ஒன்றா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக தலைவர் பதவி என்பது வெங்காயம் கிடையாது. ஏன் தெரியுமா? பல தலைவர்களை தமிழகத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு பதவி. அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தாருப்பா, அப்பதான் பாஜக வளர்ந்ததுப்பா. தமிழகத்தில் பல ஊடகமும் எதிர்கட்சியும் பாஜக பற்றி தவறாக சித்தரித்து கொண்டு இருந்தாங்கப்பா. அந்த இமேஜை அண்ணாமலை தான் ஏன் உடைச்சார். அண்ணாமலை மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், பாஜக மீது இருக்கக்கூடிய கெட்ட பேரை யாராலையும் போக்கியிருக்க முடியாது. அவர் களத்தில் இறங்கி துணிச்சலாக என்ன மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாருங்க. அண்ணாமலை பேசுறதுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்க தருகின்ற பதிலானது எடுபடாம போச்சுங்க. அதனால தாங்க பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு எதிர்கட்சிகளுக்கு சவால் விட்டு சமட்டியடி கொடுப்பதும் இந்த தலைவர் பதவி மூலமாகத்தானுங்க. பல தலைவர்களை உருவாக்கி வைத்து விட்டு பாஜகவுக்கு அடுத்த தலைவர் யார் வருவாங்கன்னு தெரியலையே, இவ்வளோ பேர் போட்டி போடுறாங்களே அப்படின்ற நிலையை உருவாக்குவதும் இந்த தலைவர் பதவியில் இருந்துக்கிட்டு தாங்க. அண்ணாமலை தாங்க பட்டி தொட்டி வரைக்கும் பாஜகவை கொண்டு சென்றாருங்க. அண்ணாமலை தாங்க பாஜக இருந்தாதான் வெற்றி பெற முடியும் என்று சொல்லிட்டு பாஜகவை கூட்டணியில சேர்த்துக்கணும் அப்படின்னு பல கட்சிகளும் முண்டி அடிக்குதுங்க. இந்த நிலையை உருவாக்குனது அண்ணாமலை தானுங்க. அண்ணாமலை தானுங்க பாஜக நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி என்று பேசிக்கிட்டு இருந்தாங்க பாஜகவை. அந்த நிலையை மாற்றி அமைத்தாருங்க. ஸோ பாஜகவினுடைய மறுமலர்ச்சி காலம் என்பது அத்வானி என்று சொல்லுவாங்க. ஆனால் தமிழகத்தில் பாஜகவுடைய மறுமலர்ச்சி காலம் அண்ணாமலைங்க. அதனால அண்ணாமலை தலைவராக இருக்கின்ற போது தாங்க பாஜகவினுடைய வலிமையும் பாஜகவுடைய தேவையும் தமிழக மக்களுக்கு புரிஞ்சதுங்க. இன்னைக்கு தமிழகத்தில் பாஜக இல்லை என்றால் திராவிட கட்சியினுடைய தோல்வியும் திராவிட கட்சியினுடைய தவறுகளையும் வேற யாராலும் சுட்டி காட்ட முடியாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா திராவிட கட்சிகளுடன் எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க. யாருங்க மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க? அதனால அண்ணாமலை வந்த பிறகுதான் மக்களுக்காக களத்துல நின்று தலைவராக இருந்தாலும் கட்சியில கோஷ்டி இல்லாம எல்லோரும் அரவணைத்து இந்த கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றாருங்க. அண்ணாமலை கட்சி பற்றியும் பேசினாரு, மக்கள் பிரச்சனையும் பற்றியும் பேசினாருங்க. ஆனா அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் பாஜக இனி கிடைப்பது அரிதுங்க. அதனால தாங்க இன்னைக்கும் மதுரையில அண்ணாமலை வேண்டும் என்று சொல்லிட்டு போஸ்ட் ஓட்டுறாங்க. பாஜகவில் எத்தனையோ தலைவர் இருந்தாங்க. அந்த தலைவர்கள்லாம் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு குரல் எழுப்பலுங்க. ஆனால் அண்ணாமலைக்கு மட்டும்தான் எழுப்புறாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் கட்சியில உழைச்சிருக்கிறாருங்க. அவர் மாதிரியான தலைவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படணுங்க அப்படின்னு பேசுகின்ற நிலையை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பை தருவது தலைவர் பதவி. அதனால தலைவர் பதவி என்பது வெறுமனே வெங்காயம் கிடையாது. உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லாம போறது கிடையாது. யார் அடுத்து தலைவராக வந்தாலும் அண்ணாமலை மாதிரி செயல்படணும்பா அப்படின்னு அடையாளப்படுத்திட்டு போறதுக்காக கிடைக்கப்பட்ட வாய்ப்பு தான் இந்த தலைவர் பதவி. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் பதவி இருந்தால் தான் நான் என்ன கட்சியில் வேலை செய்யணும் என்ன அப்படிலாம் கிடையாது. தலைவர் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் மக்கள் முன்பாக நிற்பேன். இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தலைவராக இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் அடுத்தது அரசியல் களத்தில் அடையாளப்பட்டுடலாம். தொண்டர்களும் நிர்வாகிகளும் நம்மளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருவாங்க, நாம தான் கட்சி தலைவர் அப்படின்ற நிலையெல்லாம் கிடையாது. இரவோ பகலோ மழையோ அல்லது வெயிலோ எதுவாக இருந்தாலும் மக்களுடன் மக்களாக இருக்கணும், மக்கள் பிரச்சனையாக பேசணும். இப்படி மக்களுடன் மக்களாக மக்கள் பிரச்சனை பேசினாதான் இன்னைக்கு இந்த அரசியல் களத்தில் சர்வே பண்ண முடியும். அதெல்லாம் விட்டு போட்டு தலைவராக இருந்தால் மட்டும் சாதித்திட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கள யதார்த்தம். ஆனால் ஒரு தொண்டனாக ஒரு நிர்வாகியாக களத்தில் நின்று மக்களுக்காக போராடுவதும் தலைவராக இருந்து மக்களுக்காக போராடுவதும் இரண்டு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு தலைவனாக இருந்தா ஏகப்பட்ட பேர் அந்த தலைவனுக்கு பின்னாடி வந்து ஒன்று திரளுவார்கள். அதனால அந்த போராட்ட வலிமையானது இன்னும் பெருசாக இருக்கும். பல போராட்ட தலைவர்களை தலைவராக இருந்தால் உருவாக்கலாம். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவி என்பது என்னை என்றைக்கும் அடையாளப்படுத்தினது கிடையாது. என்னுடைய செயல்பாடுகள் தான் என்னை அடையாளப்படுத்தினது. இனிமேலும் இந்த தலைவர் பதவி என்னை அடையாளப்படுத்தாது, என்னுடைய செயல்பாடுகள் தான் அடையாளப்படுத்தும். அப்படிதான் நான் வளர்ந்திருக்கின்றேன்.
நான் செயல்பட்ட பிறகுதான், நான் மக்கள் பிரச்சனை பேசின பிறகுதான் பாஜக என்னை அடையாளம் கண்டு இந்த தமிழகத்துக்கு கொண்டு வந்து அரசியலில் சேர்த்து பாஜக தலைவராக நியமிச்சது. அதனால செயல்பாடுகள் தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது. அதனால் தலைவராக இருந்தால் தான் இந்த வேலை செய்வேன், தலைவராக இல்லைன்னா இந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. தலைவராக இருந்தால் தான் தமிழக மக்கள் மத்தியில் நான் அடையாளப்படுவேன், தலைவராக இல்லைன்னா அடையாளப்பட மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக களத்தில் நிற்பேன், மக்கள் பிரச்சனை பேசுவேன், செயல்பாடுகள் தான் என்னை உருவாக்கியது. அதனால் தலைவர் பதவி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வெங்காய பதவி, சும்மா ஒரு அடையாளத்துக்காக தலைவர் பதவி. எங்கிருந்தாலும் என் செயல்பாடுகள் மூலமாக காந்தி போன்று நான் என்றைக்கும் நிலையாக மக்கள் மனதில் இடம் பிடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருங்க. ஆனா பொது தொண்டு என்கின்ற போது அரசியல் வேறுபாடு இன்றி அண்ணாமலை கொண்டாடுவாங்க. ஆனா ஒரு அரசியல் கட்சியில இருந்துகிட்டு நீங்க சூப்பரா செயல்பட்டீங்கனாலும் சூப்பரா செயல்படலனாலும் வளர்ந்து வருகின்ற கட்சியில நீங்க மறக்கடிக்கப்படுவீங்க. இப்ப வானதி சீனிவாசன் அக்கா இருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்கிறாங்க. ஆனா அவங்க மக்கள் பிரச்சனையை பேசவே இல்லையா? ஆனா அண்ணாமலை பேசுறது மட்டும் ஏன் வந்து ஊடகத்துல வெளிப்படுகிறது? ஏன்னா பாஜக தலைவராக அவர் இருக்கின்றார். போராட்ட களத்துல போர்க்குணம் கொண்டு போராடலாம், எல்லாருக்கும் முன்பாக தலைமையேற்று வழிநடத்தலாம். ஆனால் தலைவராக இருந்தோம் என்றால் கூடுதலாக நாம் எடுத்து வைக்கின்ற கருத்து எல்லாரிடையும் போய் சேரும். ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்ணாமலை பேசிக்கிறார்ப்பா, என்ன பேசுகிறார் என்று காது கொடுத்து கேட்கும். அதனால பாஜக வலிமை பெற வேண்டும். ஏன்னா பாஜகவில் 48 லட்சம் பேர் இணைந்திருக்கின்றார்களாம். மற்ற கட்சி மாதிரி வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு கட கட கடன்னு பேரை எழுதி 1 கோடி 1.5 கோடி 2 கோடி தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்ட பிறகு மறுபடியும் தேர்தல் வருகின்ற போது எங்கடா அந்த 2 கோடி தொண்டர்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு விழி பிதுங்கி நிற்கிறோமே, அந்த மாதிரி இல்லாமல் 48 லட்சம் பேரும் வந்து தீவிரமாக பணியாற்றக்கூடியவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப இங்கே பாஜகவில் இணைச்சிருக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, தீவிர தொண்டர்கள் அப்படின்னு இருக்கிறாங்களாம் பாஜகவில். அவங்க குறைந்தது 50 பேரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்பில் கட்சியில் இணைக்கணுமா. அப்படி 50 பேரை இணைத்து 55,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர தொண்டர்களாக பாஜகவில் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்களாம். இந்த 55,000 பேரும் தான் அதுக்கு அடுத்தது பல பதவிகளுக்கு வரக்கூடியவங்க. இன்னைக்கு 55,000 பேர் காரியதரிசிகளாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இருப்பதனால அடுத்து வருகின்ற தேர்தலில் பாஜக செமையா வெற்றி பெறும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இன்னைக்கு 48 லட்சம் பேர் இணைந்திருக்கின்றார்களாம். இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையில் 1 கோடி பேரை தொட்டுட்டோம்னா பாஜகவை யாரும் வீழ்த்த முடியாது. 2026 ஆட்சியை பிடிச்சிடலாம். அதனால இப்போ புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் அடுத்த கட்டமாக இந்த மோடியினால் பயன்பெற்றவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, குறிப்பாக மத்திய அரசாங்க திட்டத்தினால அவங்கள பார்த்து எவ்வளோ கொண்டு வந்திருக்கோம், எவ்வளோ பயனடைஞ்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இன்னும் நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கணுமாம். அப்படி சேர்த்தாதான் 1 கோடி அடைவோம், அப்படி அடைந்தால்தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் ஒரு தலைவனாக இருந்தால் தான் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எடுத்து சொல்லி கட்சியை வழிநடத்த முடியும். அதனால் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியில் இருந்தார்னா இன்னும் கட்சி செம்மைப்படும். அதனால் தலைவர் பதவி ஏதோ வெங்காய பதவி அப்படின்னு தட்டி கழிப்பதனால ஒருவேளை அண்ணாமலைக்கே தலைவர் பதவிக்கு விருப்பம் இல்லை போல இருக்குது, அதனால் தொண்டனாக இருந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறாரு. செயல்பாடுகள் மூலமாக மோடியாக உருப்பெறலாம், அமித்ஷாவாக அரசியல் களத்தில் அடுத்த கட்டத்துக்கு வரலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அண்ணாமலையை தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு அடுத்தவங்களை போட்டாங்கன்னா அது அந்த கட்சிக்கு சரியானதாக இருக்காது. ஏன்னா தமிழகம் என்பது இன்னைக்கு சீரழிந்து போயிருக்கிறதாம், கல்வியில் கடைசி நிலையில் இருக்கிறதாம் தமிழகம். போட்டி தேர்வுகளில் நம்ம மாணவர்கள் அதிகமாக தேர்வாவதே கிடையாதாம். நம்ம தமிழகம் குடிநோயாளியாக மாறி போச்சாம். இந்த பொங்கல் விற்பனை மது என்பது 725 கோடிக்கு வித்திருக்கிறதாம். அதே மாதிரி ரெட் ஜெயண்ட் மூவி இதுதான் அதிக படங்களை எடுத்து விற்கக்கூடிய ஒரு மூவி நிறுவனமாக இருக்கிறதா. டைரக்டர் கூட அவங்க வீட்டிலேருந்தே வந்துட்டாங்களாம். ஸோ தமிழகத்தில் முதலிடத்தில் இருப்பது ரெட் ஜெயண்ட் மூவியும் மது விற்பனையும் தானாம். ஆறுகள் மாசடைந்து விட்டதாம். இந்தியா தரவுகளின் அடிப்படையில் மிகவும் மோசடைந்த 10 ஆறுகள் பட்டியலில் தமிழகம்தான் முதலிடத்தில் இருக்கிறதாம். கல்வியும் போச்சு, ஆறுகளும் போச்சு, சுற்றுச்சூழலும் போச்சு, அதோட ஊழலும் போச்சு, சட்ட ஒழுங்கும் கெட்டு போச்சு. அதோட அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்து எறிந்து பேசுகின்ற நிலைக்கு வந்துட்டாங்களாம். யோ போயா, டிஎஸ்பிடி காணாமல் போயிடுச்சுன்னு வந்து சொல்கிற அவன் அவன் காண்டாசா காரே காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு வந்து நின்றுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறான். நீ டிஎஸ்பிடிக்காக அழுவுறியா அப்படின்னு ஒரு படத்தில் கேட்குற மாதிரி இன்னைக்கு திருப்பதியில் போய் பல மணி நேரம் நிற்பானுங்க, இங்கே 1 மணி நேரம் நிற்க மாட்டாங்க என்று சொல்லிட்டு எடுத்தெறிஞ்சு பேசுகின்ற நிலை வந்து விட்டதாம். அதனால் தமிழகத்தை காப்பாற்றுவது இனி யாராலும் முடியாதான். ஆணவ பேச்சில் அமைச்சர்கள் வந்து தள்ளாடுகின்றார்களாம். ஸோ இப்படி திமுக 200 தொகுதி வெற்றி பெற்று விடுவோம் என்று கனவு காண்டு கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அது கனவாகவே போகணும் அப்படின்னம்னா அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தலைவராக வரணும். இந்த மாதிரி அதிரடியாக எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் எதிர்க்கக்கூடிய வல்லமை புரிந்தவர் அண்ணாமலை தலைவராக வரணும். ஆனால் தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற ரேஞ்சில் தலைவர் பதவி என்னங்க வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவது அண்ணாமலை தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களுக்கு ஒரு எதிர்மறையான சிந்தனையும் என்னப்பா ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாரே என்ற ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படும். பார்க்கலாம், மீண்டும் அண்ணாமலை அவர்கள் தான் தலைவராக வருவார். ஸோ அண்ணாமலை செயல்பாடுகள் தான் அவரை அடையாளப்படுத்தியது. ஆனால் இன்னும் அவரை மெருகூட்ட வேண்டும் என்றால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி திட்டம் என்ன படுதோல்வி அப்படின்னு பார்க்கும்போது என்னங்க அண்ணாமலை அவர்களே, நீங்கள் பேசுனதுனாலும் உங்களுடைய செயல்பாடு காரணமாகத்தான் அதிமுக கூட்டணி உடைஞ்சது பாஜகவிடமிருந்து அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, நான் பேசுனதுனால வந்து அதிமுக கூட்டணியானது உடைஞ்சு போலைங்க, அவங்க சிறுபான்மையர் வாக்கு வரும் என்பதற்காக தான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே போனாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி சிறுபான்மையருடைய வாக்கு வரல, அவங்க திட்டம் படுதோல்விங்க. இன்னும் கூட பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனால் 2026 அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறாங்க தெரியுமா? சத்தியமா அந்த கனவு நிறைவேறாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாருங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர் கிடையாதான், 10 முறை முதலமைச்சராக இல்லையா, அதோட அரசியல் காலத்தில் பாஜக வளர்ந்த கட்சியும் கிடையாதான். அதிமுக இருக்கிறவங்க அண்ணாமலை பேச்சுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்க. நான் சொல்லியா கூட்டணி உடஞ்சி போச்சு, அதெல்லாம் கிடையாதுங்க. சிறுபான்மையர் வாக்கை எதிர்பார்த்தாங்க, அது வரவே இல்லை, அவங்க திட்டம் படுதோல்வி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, அதிமுகவுடன் கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேட்கின்ற போது, நாங்கள் கொள்கை அளவில் பயணிக்கிறோங்க. இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை வேண்டாம் என்று சொல்கிறோம், அதிமுக ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று சொல்கிறோம், ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது உருவாகுமா என்பதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் என்டிஏ கூட்டணி என்று போட்டுக்கிட்டு நாங்கள் தனியே வழியில் பயணிக்கின்றோம். எங்கள் கொள்கையை ஒத்து வந்தால் யாருடனும் இணைத்து கொண்டு நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு சொல்கிறார். அதன் மூலமாக எங்கள் தலைமையை இப்போ அதிமுக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது பலவீனமாக இருக்கிறது, அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது அப்படின்றது அண்ணாவுடைய கூற்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் சவால் விட்டாரே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க, அண்ணாமலை அடித்து கொண்ட சாட்டை என்பது பொய்யான சாட்டையாம், அது பஞ்சால் தயாரிக்கப்பட்டதான். அதுக்கு தான் அண்ணாமலை சொல்கிறாரு, எங்கள் ஊர் வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேர்த்திக்கடனாக சாட்டை எடுத்து அடித்துக் கொள்வது, தீமையை ஒழிப்பதற்கும் நன்மை நமக்கு நடக்க வேண்டும் என்பதற்காகவும் பாவத்தை தொலைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுதலுக்காக சாட்டையில் அடிச்சுக்கோம். எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வழக்கம். யாராவது நான் அடிச்சுக்கிட்ட சாட்டை என்பது சாதாரண பஞ்சு சாட்டை என்று நினச்சிங்கன்னா, வாங்க எங்கள் வீட்டில் நல்லா தடபுடலாக விருந்து வைக்கிறேன், நல்லா சாப்பிடுங்க, நான் 6 அடி அடிச்சுக்கிட்டேன், நீங்கள் ரெண்டே ரெண்டு அடி அந்த சாட்டையால் அடிச்சுக்கொள்ளுங்க, அப்புறம் அந்த சாட்டை உண்மையா பொய்யா என்று தெரியும், என்னுடைய பூஜை அறையில் தான் இருக்கிறது, அதனால் சும்மானா போலி சாட்டை என்று சொல்லிட்டு பொருளை கலப்பாதீங்க, தில்லு தைரியம் இருக்கிறதா வாங்க சோறு போடுற அடிச்சுங்க பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்டிருக்கின்றார். ஸோ மீண்டும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி சிறுபான்மையர் வாக்கு வரும் என்பதற்காக எடப்பாடி போட்ட திட்டம் படுதோல்வி அடைந்திருக்கிறது. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா என்று நினைக்கின்ற போது அதற்கான வாய்ப்பு குறைவுதான். ஏனென்றால் தனிப்பாதையில் நாங்கள் பயணிக்கின்றோம், அதிமுக சேர்ப்பதற்கான வாய்ப்பில்லை என்று அண்ணாமலை சொல்றாரு. அதையெல்லாம் தாண்டி சாட்டை பொய் சாட்டை என்று சொல்கிறவன் வாங்கடா சோறு போடுற ரெண்டே ரெண்டு அடி அடிச்சுங்கடா, அதுக்கப்புறம் தெரியும் அது பொய்யான சாட்டையா இல்லை என்று சொல்லிட்டு அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு விரிவான பேட்டி அளித்தார். அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இந்த கருத்தை சொல்லுங்க, அந்த கருத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்க போகிறதில்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.